அது நானும் ஓகே, நான் என்ன எனக்கு தெரிஞ்ச பர்ஃபார்மன்ஸ் தான் நான் பண்ணேன். பண்ணேன்னு அப்படிலாம் இல்லைம்மா, நீங்கள் எப்படி பண்ணணும்னா, இப்போ நான் இங்கே இருக்கேன்னு வச்சுக்கோ, வந்து என்னை கட்டி பிடிச்சி லிப்லாக் பண்ணணுன்றான். யாராவது வீட்டிலேருந்து ஆறு வருஷம் வந்த புருஷனை கட்டி பிடிச்சி நான் லிப்லாக் பண்ண நான் சொன்னேன், இப்போ கேரக்டருக்கு லிப்லாக் தேவையா உங்களுக்கு தேவையான்னு கேட்டேன். இல்லைம்மா எனக்கு இல்லை, நான் சீனுக்கு தான்மா சொல்கிறேன். இப்போ என்ன நான் சீன் உங்களுக்கு சொல்கிறேன், அம்மா இந்த மாதிரி எத்தனை பொண்ணுங்களை ஏமாற்றிருப்பேன் அப்படின்னு நான் எனக்கு அதுக்கு மேலே முடியல. ஆ இந்த மாதிரி உனக்கு வந்து கடவுள் இவ்வளோ பணம் கொடுத்துருக்கான்றதுக்காக இந்த பணத்தை வச்சு நீ என்ன வேணால் பிடுங்குவியா? இங்கே பெரிய ஆஃபீஸும் பார்த்துட்டேன், உன் கெஸ்ட் ஹவுஸும் பார்த்துட்டேன், எல்லா அட்ரஸையும் நான் இன்னொருத்தருக்கு அனுப்பி வச்சுருக்கேன், மொத்தமாக தூக்கிடுவேன், எல் நீ பண்ண எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் போட்டு வச்சுருந்தேன், நீ பண்ண பேசின எல்லா இதுவுமே ரெக்கார்டில் இருக்குது, நீ பண்ணுறதெல்லாம் ஆடிஷன் மாதிரியே தெரியல, இன்னொரு முறை ஆடிஷன் பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு என் ரெண்டு பேரும் எவனையாவது தூக்கிட்டு சுற்றுனீங்க அசிங்கமாயிடும்.